ஐயா என்ற சொல்லுக்கு பொருத்தமானவர். வட தமிழகத்தின் அரசியலை நிர்ணயிக்கும் வாக்கு வங்கியை வைத்திருக்கும் அரசியல் தலைவர். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கட்சியை கட்டுக்கோப்புடன் வைத்திருக்கும் ஆளுமை தலைவர். பாட்டாளி மக்களுக்காக பாடுபடும் கட்சியின் தலைவர். ஜாதி கட்சி என்ற பின்பத்தை உடைத்து சமூக நீதி கட்சியாக வழிநடத்துபவர். வட தமிழ்நாட்டின் ஆளுமை ஐயா ராமதாஸ் அவர்களின் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகிலுள்ள கீழ் விசிறி கிராமத்தில் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சஞ்சீவிராயர் நவநீத அம்மாள் தம்பதியருக்கு நான்காவது மகனாக பிறந்தார். பள்ளி படிப்பை சொந்த ஊரிலுள்ள காந்திஜி ஆதார பள்ளியில் பயின்ற இவர் தனது மருத்துவ படிப்பை சென்னை மருத்துவக் கல்லூரியில் நிறைவு செய்தார். படிப்பு முடிந்ததும் திண்டிவனத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்தார். பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்யும் விதத்தில் சொந்தமாக கிளினிக் ஒன்றை தொடங்கி இரண்டு ரூபாய் மூன்று ரூபாய் என மிக குறைந்த கட்டணத்தில் ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவம் பார்த்து வந்தார். மருத்துவராக பணியாற்றி கொண்டிருந்த ராமதாஸ் அவர்கள் தான் சார்ந்த வன்னியர் சமுதாயத்தின் பின்தங்கிய நிலையை பற்றி சிந்திக்க தொடங்கினார். அவர்களின் ஏழ்மை நிலையை அகற்றி கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் முன்னேற்றமடைந்த சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்று கூறி வன்னியர் சமுதாய அமைப்புகளின் தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அதன் விளைவாக இருபத்தெட்டு வன்னியர் அமைப்புகளை ஒன்றிணைத்து ஓய்வு பெற்ற தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் இ பி ராயப்பா, முன்னாள் எம்பி கிடங்கல் ஏ ஆர் சம்பந்தம், பேராசிரியர் தீரன், ஏ கே நடராஜன் உள்ளிட்ட வன்னியர் சமுதாய தலைவர்களுடன் சேர்ந்து வன்னியர் சங்கம் என்ற புதிய அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜூலை இருபதாம் தேதி தொடங்கினார். அதன் தொடர்ச்சியாக வன்னியர் சமுதாயத்திற்கு கல்வி வேலை வாய்ப்பில் தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஈரோடு கருங்கல்பாளையத்தில் இடஒதுக்கீடு கோரி முதல் மாநாட்டை நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சென்னை மெரினாவில் பட்டினி போராட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையில் லட்சக்கணக்கானோருடன் பேரணி மற்றும் மாநாடு என தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மட்டும் பல்வேறு காலகட்டங்களில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், பட்டை நாம போராட்டம், எம்ஜிஆருக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டம், ஒரு நாள் சாலை மறியல் போராட்டம், ரயில் மறியல் போராட்டம் என தொடர்ச்சியான பல போராட்டங்களை நடத்தினார். தமிழ்நாட்டில் வன்னியர் சமுதாய மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளுக்கு சென்று மக்கள் சந்திப்பை நடத்தினார். கனல் என்ற இதழை தொடங்கி எழுதியும் வந்தார். இதன் விளைவாக அரசியல், பொருளாதாரம், வர்க்கம் என திசைக்கொரு புறமாக பிரிந்து கிடந்த வன்னியர் சமுதாய மக்களின் பெரும்பாலானவர்களை ஒன்று திரட்டினார்.
அனைத்து ஜாதியினருக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு, வன்னியர் ஜாதியினருக்கு மாநிலத்தில் இருபது சதவீதம், மத்தியில் இரண்டு சதவீதம் தனி ஒதுக்கீடு, தாழ்த்தப்பட்ட ஜாதியினருக்கான இடஒதுக்கீட்டை பதினெட்டு சதவீதத்திலிருந்து இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் இருபத்தி மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை ஒரு வாரம் தொடர் சாலை மறியல் போராட்டத்தை வன்னியர் சங்கம் சார்பில் அறிவித்தார் ராமதாஸ் அவர்கள். இந்த போராட்டத்தால் தமிழகத்தின் வட மாவட்டங்கள் போக்குவரத்தின்றி முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டன. ஒரு வாரம் நடந்த இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த தமிழக காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள். இதில் தேசிங்கு, வேலு, கோவிந்தன் முதலான இருபத்தி ஒரு பேர் மரணமடைந்தனர். ராமதாஸ் அவர்கள் உள்பட பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தின் போது அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வந்த அப்போதைய முதல்வர் எம்ஜிஆர் தமிழகம் திரும்பியதும் ராமதாஸ் அவர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து சமுதாய தலைவர்களையும் சந்தித்து பேசினார். போராட்டத்தின் கோரிக்கைகள் குறித்து நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்த எம்ஜிஆர் ஒரு மாதத்துக்குள்ளாகவே காலமானார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்பேற்று முதல்வரான கருணாநிதி அவர்கள் வன்னியர் சமுதாயத்துடன் சேர்த்து நூத்தி எட்டு சமுதாயங்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற புதிய பட்டியலில் இணைத்து இருபது சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கினார். தேர்தலை புறக்கணித்து அரசியல் சார்பற்ற இயக்கமாக இருந்த வன்னியர் சங்கம் ஜூலை பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியாக பரிணமித்தது. தமிழ் மொழி வளர்ச்சிக்காக பொங்கு தமிழ் அறக்கட்டளையை ஆரம்பித்தார். அலையோசை செய்தித்தாள், மக்கள் தொலைக்காட்சி போன்ற செய்தி ஊடகங்களை தொடங்கி பிற மொழி கலப்பில்லாத தனி தமிழை வளர்த்தெடுத்தார். தமிழ் திரைப்படங்களுக்கு தமிழிலேயே பெயர் சூட்டப்பட வேண்டும், தமிழ்நாட்டிலுள்ள வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகள் தமிழிலேயே இருக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்காக தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் இணைந்து செயல்பட்டார். ஜாதிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்த தமிழகத்தில் நூறு இடங்களில் அம்பேத்கர் சிலைகள் நிறுவவும் திட்டத்தை ஆரம்பித்தார். தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் தமிழக முதல்வராக வர வேண்டும் என குரல் எழுப்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கும்பகோணம் அருகிலுள்ள குடிதாங்கி கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவரின் சடலத்தை வன்னியர் சமுதாயம் வசிக்கும் பகுதி வழியாக கொண்டு செல்ல எதிர்ப்பு கிளம்பவும் தானே நேரடியாக சென்று வன்னிய மக்களின் எதிர்ப்பை மீறி சடலத்தை சுமந்து சென்று அடக்கம் செய்தார். இதன் காரணமாக ராமதாஸ் அவர்களை தமிழ் குடிதாங்கி என்று அழைத்தார் தொல் திருமாவளவன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை பெரியார் திடலில் தமிழர் வாழ்வுரிமை மாநாடு நடத்தி அதில் தமிழ் ஈழத்துக்கு ஆதரவான தீர்மானத்தை நிறைவேற்றினார். அந்த மாநாட்டையொட்டி நடந்த பேரணியில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உருவப்படத்தை பிடித்து தனி தமிழ் ஈழத்துக்கு ஆதரவான முழக்கங்களும் அரங்கேற பிரிவினைவாத சக்திகளுக்கு தமிழகத்தில் சிறிதும் இடமில்லை என்று கூறி ராமதாஸ் உள்ளிட்டோரை தேச துரோக வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்தார் அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டது. போட்டியிட்ட முப்பத்தி மூன்று இடங்களிலும் தோல்வி அடைந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த சில மாதங்களே ஆன சூழலிலும் தனித்து போட்டியிட்டு பதினைந்து லட்சத்துக்கு அதிகமான வாக்குகளை பெற்று ஆறு சதவீத வாக்கு வங்கியை உறுதி செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட முப்பத்தி ஒரு தொகுதிகளிலும் தோல்வியடைந்தது. பாமக ராஜீவ்காந்தியின் மரணத்தால் ஏற்பட்ட அனுதாப அலையே திமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகளின் தோல்விக்கு காரணமாக அப்போது சொல்லப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் வாழப்பாடி ராமமூர்த்தியின் திவாரி காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து பதினைந்து இடங்களில் போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி அதிலும் அனைத்து இடங்களிலும் தோல்வியடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மத்தியில் இருந்த தேவகவுடா ஆட்சி கவிழ்க்கப்பட்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது. பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட ஐந்து இடங்களில் நான்கு இடங்களில் வெற்றி பெற்றது. தலித் எழில்மலையை சுகாதாரத்துறை இணை அமைச்சராக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்தியில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி ஜெயலலிதா அம்மையாரால் கவிழ்க்கப்பட்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியும் இடம்பெற்றது. எட்டு இடங்களில் போட்டியிட்டு ஐந்து இடங்களில் வென்றது. என் டி சண்முகம் சுகாதாரத்துறை இணை அமைச்சராகவும், இ பொன்னுச்சாமி பெட்ரோலியத்துறை அமைச்சராகவும், ஏ கே மூர்த்தி ரயில்வே துறை இணை அமைச்சராகவும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் அங்கம் வகித்த பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட ஆறு இடங்களிலும் வென்றது. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஆர் வேலு ரயில்வே துறை இணை அமைச்சராகவும், ராமதாஸ் அவர்களின் மகன் அன்புமணி மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சுகாதாரத்துறை அமைச்சராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற பாமக போட்டியிட்ட ஆறு இடங்களில் தோல்வியடைந்தது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து எட்டு இடங்களில் போட்டியிட்ட பாமக தருமபுரி தொகுதியில் மட்டும் வென்றது. Anmbumani ramadass அவர்கள் மட்டும் மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இணைந்த பாமக போட்டியிட்ட ஏழு இடங்களிலும் தோல்வி தோல்வி அடைந்தது. அதற்கு காரணம் அதிமுகவின் தலைமை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அதிமுக தலைவராக யாரும் ஏற்றுக்கொள்ளாத சூழலில் அவர் தலைமையில் கூட்டணி அமைத்ததே இவ்வளவு தோல்விக்கு காரணமாக அமைந்தது. ஏனென்றால் அப்போது ஜெயலலிதா அம்மையார் உயிரோடவும் இல்லை. கட்சி மூன்றாக பிளவுபட்டது. டிடிவி தினகரன் ஒருபுறம் எல்லா தொகுதிகளிலும் வேட்பாளரை நிறுத்தி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி சார்பாக அதிமுகவின் வாக்குகளை பிரித்து விட்டார். இதனால் அதிமுக படுதோல்வி அடைந்ததுடன் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து கட்சிகளும் தோல்வியை சந்தித்தது. ஆனால் கூட்டணி ஒப்பந்தப்படி அதிமுக சார்பில் ஒரு மாநிலங்களவை சீட்டு ஒதுக்கப்பட Anmbumani ramadass அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்ட pattali makkal katchi பண்ருட்டி தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்றது. கட்சியின் முதல் சட்டமன்ற உறுப்பினராக திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திவாரி காங்கிரசுடன் சேர்ந்து தேர்தலை சந்தித்த pattali makkal katchi நூற்றி பதினாறு இடங்களில் போட்டியிட்டு நான்கு இடங்களில் மட்டும் வென்றது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து இருபத்தி ஏழு இடங்களில் போட்டியிட்ட பாமக இருபது இடங்களில் வென்றது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து முப்பத்தி நான்கு இடங்களில் போட்டியிட்ட பாமக பதினெட்டு இடங்களில் வென்றது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து முப்பது இடங்களில் போட்டியிட்ட பாமக மூன்று இடங்களில் மட்டுமே வென்றது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் பாமகவின் முதல்வர் வேட்பாளராக Anmbumani ramadass அவர்கள் அறிவிக்கப்பட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் போட்டியிட்டனர். அனைத்து இடங்களிலும் தோல்வியடைந்த pattali makkal katchi ஐந்து புள்ளி மூன்று சதவீத வாக்கு வங்கியை பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்த pattali makkal katchi இருபத்தி மூன்று இடங்களில் போட்டியிட்டு போதிய வெற்றியை பெற முடியவில்லை. இதன் தோல்விக்கு காரணம் அதிமுக தலைமை மீது அதிருப்தி, அதிமுக பிரிந்திருப்பது, அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் வலு இல்லாமல் இருப்பது, இது போன்ற காரணங்களால் மீண்டும் தோல்வியடைய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. எது எப்படி ஆனாலும் தமிழக அரசியலில் pattali makkal katchi மிக முக்கியத்துவம் பெற்றுத்தான் வருகிறது. இந்த அளவுக்கு தமிழக அரசியலில் வட தமிழக வாக்கு வங்கியை நிர்ணயிக்கும் சக்தியாக ஒரு குறிப்பிட்ட கட்சியை உருவாக்கிய பெருமை மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களே சாரும். தற்போது அவர் மகன் திரு Anmbumani ramadass அவர்களும் அந்த கட்சியை சீரோடும் சிறப்போடும் செயல்படுத்தி வருகின்றார்.